எங்களுக்கு வந்து வெயில் அதிகம் இந்த சைடுங்க. இது சோதனை அடிப்படையில் வச்சதுங்க. ஃபஸ்ட்டு இது வந்து வராதுன்னு சொன்னாங்க, அதுக்காகவே மெயினாக வச்சதுங்க. இங்கே வராதுன்னு சொன்னதுக்காக. அதனால் வச்சு பார்த்தாங்க நல்லாவே ஈல்டு வருதுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது மட்டும் இல்லைங்க, தென்னை ஒரு 50 மரம் வச்சுருக்குங்க. அதில் ஊடு பயிராக இதுவும் வைக்கலாம்னு ஐடியா பண்ணி அப்போ வச்சதுங்க. அதனால் வந்து தென்னைக்கு இது பார்த்தாங்க, இது வந்து தென்னை 10 மரம் வர்றது இது ஒரே மரத்தில் எடுத்துடலாங்க. இதில் வந்து 2 ரகம் இருக்குங்க. இது வந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும் வருதுங்க. இது வந்து மேக்ஸிமம் 300-400 கிராம் தான் வருதுங்க. கொட்டை வந்து ரொம்ப மெலிசுங்க. இதில் இது ஒரு மரத்தில் மட்டுமே வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 50 to 55 kilo வரைக்கும் வருதுங்க. வருமானம் வந்து இந்த டைம் வந்து 55 கிலோ வந்துச்சுங்க. 11,000க்கு ஆச்சுங்க. இங்கேயே வந்து எடுத்துக்கிட்டாங்கங்க. நாமளே கொண்டு போய் கொடுத்தா ஒரு 50 ரூபா சேர்த்தி கொடுக்குறாங்க. வணக்கங்க, என் பேர் வந்து துரைமோகன். நான் சேலம் மாவட்டம் கம்மாளப்பட்டி வட்டங்க. என் மொத்தம் விவசாய நிலம் 4 ஏக்கரா இருக்குங்க நம்மளது. அதில் வந்து பல பயிர் எல்லாமே பண்ணிகிட்ருக்குங்க. அதில் வந்து நல்ல முறையாக போயிட்டு இருக்குது. பட்டர் ஃப்ரூட்டு, நாவல், பெலா, சந்திரபிரகாஷ்னு ஒரு ரகங்க, அது ஸ்டார் ஃப்ரூட்டு, ஆப்பிள், நம்ம காஷ்மீர் ஆப்பிள் நம்ம இங்கே வருதுங்க. கறிப்பலா, சப்போட்டா, மாப்பயிரில் வந்து 2 டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணிகிட்ருக்குங்க. அப்புறமேட்டு முள்ளு சீத்தா. வருமானத்துக்கு வந்து குச்சி கிழங்குங்க, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, அது மெயினாங்க. அடுத்தது மக்காசோளம், அப்புறமேட்டு வந்து பூவு, கோசாக்காய், இது மாதிரி பண்ணிகிட்ருக்குங்க. இது அவகோடா வச்சு 5 வருஷம் ஆகுதுங்க. இது 6வது வருஷங்க. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி மேட்டுப்பாளையம் போயிருந்தேங்க. போய் சுற்றி போயிட்டு நர்சரி போயிட்டு வரலாம்ட்டு போனேங்க. போயிட்டு இது என்ன செடின்னு கேட்டால் அவகோடான்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து வெயில் அதிகம் இந்த சைடுங்க. இது சோதனை அடிப்படையில் வச்சதுங்க. ஃபஸ்ட்டு இது வந்து வராதுன்னு சொன்னாங்க, அதுக்காகவே மெயினாக வச்சதுங்க. இங்கே வராதுன்னு சொன்னதுக்காக. அதனால் வச்சு பார்த்தாங்க நல்லாவே ஈல்டு வருதுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பராமரிப்புலாம் அதிகம்லாம் இல்லைங்க. இதுக்கு வந்து கரெக்டாக தண்ணி, ஆட்டா முழுக்க சாணி, அது மாதிரி சுற்றி ரவுண்ட் பண்ணி விட்டு, கவாத்து எடுத்து விட்டு ரவுண்ட் பண்ணி எடுத்து விட்டுங்க. சுற்றி போட்டுவிட்டு குப்பையை மூடிடணுங்க. மூடிட்டு வந்து தேங்காய் பால் வந்து 2 தேங்காயும் 4 தேங்காயும் வந்து உடச்சி நல்லா திருவி பால் எடுத்து ஒரு 4 நாள் ஊற வச்சு புளிப்பு ஓடை வந்தோட்டி ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டரு கலந்து சுற்றி ஊற்றி விடணுங்க. வேறு ஒன்றும் நான் இது வரைக்கும் மருந்தே கூட அடிச்சது இல்லைங்க அதிகமாக. இது மட்டும் இல்லைங்க, தென்னை ஒரு 50 மரம் வச்சுருக்குங்க. அதில் ஊடு பயிராக இதுவும் வைக்கலாம்னு ஐடியா பண்ணி அப்போ வச்சதுங்க. அதனால் வந்து தென்னைக்கு இதுவும் பார்த்தாங்க, இது வந்து தென்னை 10 மரம் வர்றது இது ஒரே மரத்தில் எடுத்துடலாங்க. அது ஏறி பொறிக்கிறது கூட கஷ்டம். இது வந்து நாமளே வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து நம்ம இது பண்ணி தரலாங்க, அறுவடையும் பார்த்துடலாம். அதுக்கு இதுக்கும் பட்டர் ஃப்ரூட்டுக்கும் கணக்கு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு அதிகமாக இருக்குங்க. அதெல்லாம் அது வந்து வெட்டினா ஒரு சீசனில் காய் இருக்குது, ஒரு சீசனில் காய் இல்லைங்க. அது வந்து ஒரு போகத்துக்கு வெட்டினா 5 ரூபாய்க்கு தான் ஆகுதுங்க.
இது வந்து அப்படி இல்லைங்க. இது போகத்துக்கு வந்து 10 ரூபா ஆவரேஜாக. ஆனால் பராமரிப்பு இது கம்மிங்க. அது வந்து மட்டையை எடுத்து போடணும், அதை போடணும், இது போடணும், ஏகப்பட்ட வேலைங்க. நோய் தாக்கெல்லாம் அது இருக்குங்க. அது வந்து வண்டு வேறு அடிக்குதுங்க. அதெல்லாம் ஏகப்பட்டது. இது வரைக்கும் நோய் தாக்குதே இல்லைங்க பட்டர் ஃப்ரூட் பார்த்தீங்க. அதனால நல்லா வைக்கலாங்க. இதில் வந்து 2 ரகம் இருக்குங்க. இது வந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும் வருதுங்க. இது வந்து மேக்ஸிமம் 300-400 கிராம் தான் வருதுங்க. கொட்டை வந்து ரொம்ப மெலிசுங்க. இதில் சதப்பதிப்பு தான் அதிகமாக இருக்குங்க. இதில் அன்சீசனில் தாங்க அந்த மரமே அதிகமாக காய் வருதுங்க. இந்த ரகங்க இது க்ரீன் சொல்கிறாங்க. இதுங்க வந்து வருஷம் 2 டைம் வருதுங்க. அன்சீசனில் வரும்போது நம்மளுக்கு காஸ்ட் அதிகங்க. சீசனில் வரும்போதோட அன்சீசனில் வரும்போது நம்மகிட்ட சேர்த்து கேட்குறாங்க ரேட்டுங்க. சீசனில் வரும்போது எப்பயும் வருது எல்லா பக்கமும் வரும்போது நம்மகிட்ட ஆவரேஜாக வந்து கடையில் வந்து 200 ரூபாய்க்கு போகுதுன்னா 250 ரூபாய்க்கு போகுதுன்னா நம்மகிட்ட வந்து 120 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இப்போ அன்சீசனுங்கும் போது 400 ரூபாய்க்கு வரைக்கும் போகுதுங்க. இது ஒரு மரத்தில் மட்டுமே வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 50 to 55 kilo வரைக்கும் வருதுங்க. வருமானம் வந்து இந்த டைம் வந்து 55 கிலோ வந்துச்சுங்க. 11,000க்கு ஆச்சுங்க. இங்கேயே வந்து எடுத்துக்கிட்டாங்க. நாமளே கொண்டு போய் கொடுத்தா ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுக்குறாங்க. இது வந்து நாங்கள் ஒரு சீசனுக்கு எடுத்தால் நாங்களே ஒரு 5-6 கிலோ எடுத்து வச்சுக்கிட்டு ஜூஸ் போட்டு நாங்களே வந்து சர்க்கரை போட்டு குழப்பி அப்படியே வெண்ணையாட்டிருக்குங்க. அதில் சின்ன கொட்டையாட்டிருக்குங்க எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோங்க. அதில் வந்து இது வச்சாலும் வந்துங்க மார்க்கெட்டிங் வந்து நிறைய தேவை அதிகமாகவே இருக்குங்க. அதனால் வந்து இன்னும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குங்க. அதனால் இப்போ கொஞ்சம் நான் வச்சுருக்கேன், இன்னும் ஒரு 20 மரமாட்டம் வச்சுருக்கேங்க. பல ஜூஸ்காரங்களே அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க, கடைக்காரங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இயற்கை முறை வளர்க்குறதுனால வந்து இன்னும் அவங்க எப்போ எப்போன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க நிறையா. அதனால் இப்போ ஐடியா பண்ணியிருக்கேன், வரப்போகிறதுல ஃபுல்லாக நெட்டாக வைக்கலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ நிறைய பேர் பார்த்து வீடியோ பார்த்ததுனால நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு கொடு, எனக்கு ஒரு 2 கிலோ கொடு, 3 கிலோ கொடுன்னு கேட்குறாங்க எங்கள் லோக்கல்லைங்க. சமவெளியிலே அவகோடா வரும்னு ஒரு சாத்தியம் தாங்க. நான் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுங்க. அதுக்கு நானே ஒரு உதாரணங்க.